சாரி ப்ளவுஸில் எப்படி கொலர் வெட்டி தைக்கிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த கொலர் வந்து நல்லா க்ளோஸாக வரும், உங்களுக்கு கழுத்தை ஒட்டின மாதிரி க்ளோஸாக வரும். இப்போ நம்மளோட ஷோல்டர் என்ன அளவு இருக்கோ அதை வந்து ரெண்டால் டிவைடட் பண்ணி அரை இன்ச்சை சேர்த்து வைக்கணும். என்னோட அளவுக்கு நான் 7.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டேன்.
இது மார்பு சுற்றளவை விட 2 இன்ச்சு சீம் விடணும் எக்ஸ்ட்ரா. நான் வந்து 1 தான் விடுறேன், ஏன்னா நம்ம இது யூஸ் பண்ண போகிறதில்ல அப்படின்றதுக்காக. இப்போ ஷோல்டர் வந்து 7 வச்சுருக்கேன் இல்லையா, ஆமுல் 7.5 வச்சுருக்கேன் இல்லையா, ஆமுல் 7 வைங்க. ஆஃப் இன்ச்சை குறைச்சிட்டு 7 வைங்க. இந்த பக்கமும் 7 வைங்க. ஓகேவா? அப்போ இந்த 7ஐயும் இதையும் கனெக்ட் பண்ணுங்க. சரிவாக தான் வரணும். ஓகேவா? நேராக வரக்கூடாது, அதுதான் மெயின். நேராக வரக்கூடாது, சரிவாக தான் வரணும். இப்போ இதிலிருந்து 1.25 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது சீமுக்கு எக்ஸ்ட்ரா விடலை, அதால் இவ்வளோண்டு ஆமுல் இருக்கேன்னு நினைக்காதீங்க, சீமுக்கு எக்ஸ்ட்ரா விடலை. இப்போ பின்னுக்கு அவ்வளோதான் கட்டிங். இப்போ மார்பு சுற்றளவு இடுப்பு சுற்றளவு போடுவோம். மார்பு சுற்றளவு 9 + 1 இன்ச்சு, சரியா? இடுப்பு சுற்றளவு வந்து 8 + 1 இன்ச்சு தையலுக்கு. தையலுக்கு நீங்கள் சாரி ப்ளவுஸில் வெட்டேக்க கூட விடலாம், நான் இதுக்கு விட இல்லை. ரைட்டா? இப்போ ஆம்பளை கட் பண்ணுங்க. சரியா? இந்த இடத்துல ஆஃப் இன்ச்சு நீங்கள் வந்து சரிச்சு வெட்டணும். ஆஃப் இன்ச்சு ஷோல்டர் கட்டிங். ஓகேவா? இந்த ஷோல்டரை நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன செய்யணும், இந்த க்ளோஸ் இருக்குல்ல, இதில் இருந்து எங்களோட கழுத்து இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடம், இதில் இருந்து எங்கள் ஷோல்டர் முடிகிற இடம் எத்தனை இன்ச்சு இருக்குமா? கரெக்டாக வச்சு பார்த்து சொல்லுங்கள்.
இங்கே எப்படி பார்க்கணும்?
இன்ச்சு எத்தனை இருக்குன்னு பார்த்து சொன்னீங்கன்னா சரி.
5.
5?
ம்.
5 இருக்கா?
5.
ஆ, அப்போ அந்த 5 இன்ச்சு ப்ளஸ் இங்கே தையலுக்கு நம்மளுக்கு அரை இன்ச்சு இருக்குல்ல, அப்போ எவ்வளோ வைக்கணும்?
5.
5.
நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸில் என்ன அளவு இருக்கோ அதை எடுக்கக்கூடாது, ஷோல்டரை தான் நம்ம கரெக்டாக அளவு எடுக்கணும்.
நெக்ஸ்ட்டு இப்போ இது முடியுது இல்லை, இதுக்கு தான் நீங்கள் என்ன செய்யணும், இந்த அரை இன்ச்சை கொண்டு போய் அவ்வளோதான். இப்போ பின் துண்டு வெட்டியாச்சு. அடுத்தது முன் துண்டு. முன் துண்டுக்கு இப்போ நான் சொல்லித்தர மெத்தடு நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம்.
இந்த டைப் காலர் வந்து நல்லா க்ளோஸாக வரும்.
ஷோல்டர், ஆமுல் எல்லாம் மார்க் பண்ணிக்கலாம். முன் ஓப்பன்றனால இந்த இடத்துல 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. சரியா?
ஓப்பனுக்கு 1/4 இன்ச்சு நான் விடலை, ஏன்னா நான் வந்து இதை ஓப்பனெல்லாம் வெட்டி தைச்சி காட்ட போகிறதில்ல, காலர் மட்டும்தான் தைக்க போகிறேன். பேக்கில் இருக்கிற அளவை அப்படியே ஃப்ரண்ட்டுக்கு மார்க் பண்ணிக்கிறேன்.
முக்கியமாக இந்த மார்க்கிங் வேணும். சரியா? இந்த மார்க்கிங் வேணும். இப்போ நம்ம வளமையாக என்ன செய்வோம்? 1/4 இன்ச்சு உள்ளுக்கு வளைப்போம் இல்லையா, அது கம்பல்சரி வளைச்சு. இப்போ இதில் நாச்சு வெட்டிக்கோங்க பின்னுக்கு. ஓகேவா? முன்னுக்கு இப்போ முன்கழுத்து அளவெடுக்கணும். முன்கழுத்து இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் க்ளோஸாக இது வரைக்குமே க்ளோஸ் பண்ணி தைக்க போகிறீங்க. இது இந்த அளவு, இந்த இடம் உங்களுக்கு இருக்குல்ல கழுத்து, இது இந்த அளவு வச்சு அளவெடுக்கும். ரைட். இப்போ நீங்கள் வந்து இதை இப்படி வளைச்சிருங்க, நம்ம நெக்கு தைக்கிற மாதிரி க்ளோஸ் நெக்காக வரப்போகுது. ஓகேவா? இப்போ நான் தைக்க போகிறது வந்து இப்படி இப்படி வார கொலர் இப்படி வரும் இந்த இடத்துல அந்த கொலர். இதை நீங்கள் ஷர்ட் காலர் வைக்க போறீங்கன்னா இப்படி வரும், இப்படி வரும் இல்லை, அது வேணாலும் அதை நீங்கள் வெட்டி தைச்சிக்கலாம். ரெண்டுமே ஒரே மெத்தடு தான். சரியா? இப்போ இது வந்து க்ளோஸாக வாரது. உங்களுக்கு க்ளோஸாக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் 6 இன்ச்சுக்கு நெக்கு எடுத்துக்கலாம். நல்லா இப்படி இந்த இடத்துல கொஞ்சம் அகட்டி கூட எடுத்துக்கலாம். சரியா? ஆனால் கொலரை கொண்டு வந்து நீங்கள் எங்கே முடிக்கணும்? இந்த இடத்துல முடிக்கணும். க்ளோஸாக உங்களுக்கு மூடி வேணும்னு சொன்னால் நீங்கள் 3.5 இன்ச்சு எடுத்து இது வரைக்கும் கொலர் தைக்கணும். சரியா? உங்களுக்கு மூடக்கூடாது, நல்லா இவ்வளோ தூரம் முன்னுக்கு இருக்கணும், இங்கேயே கொலர் முடிஞ்சிடணும்னு சொன்னால் நீங்கள் இதில் முடிச்சுக்கலாம். ஸோ நம்ம க்ளோஸாக நீங்கள் இது வரைக்கும் தைக்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த வெட்டணும்.
சரியா? அப்போ காலருக்கு அளக்கும் போது இந்த ரவுண்டுல இருந்தே ஃபுல்லாக அளந்து காலருக்கு வெட்டணும். இப்போ நாங்கள் க்ளோஸாக வேண்டாம், அரைவாசிலேயே காலரை வந்து முடிக்கணும்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்யலாம், டீப் எவ்வளோ உங்களுக்கு வேணுமோ நீங்கள் முன்னுக்கு வச்சுக்கலாம். இந்த கட்டிங் நீங்கள் பிரின்சஸ் கட் வேணால் போடலாம், இல்லை இது முன் டாட் 3 டாட்ஸ் ப்ளவுஸ் வேணால் போடலாம். அது உங்களோட சாய்ஸ், எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க.
எதுனாலும் போடலாம்.
இப்போ நான் வந்து கீழே இறக்கி தைக்கிறத போடுறேன். அப்போ கழுத்தை வந்து இது வரைக்கும் வெட்டுறோம். சரியா? இப்போ கொலர் எங்கே வரையும் வரணுன்றதை நம்ம பிளான் பண்ணி விட்டுக்கலாம். ஃபுல்லாக போடுறேன்டா நீங்கள் இதெல்லாம் வெட்ட வேண்டியது வராது. இப்போ இது வரைக்கும் சும்மா வெட்டி வச்சிருக்கேன். சரியா? இப்போ இது முன் ஓப்பன் வச்சுக்கோங்க. முன் ஓப்பன்ண்டா நாங்கள் வெட்டிடுவோம், ரெண்டாக வெட்டிடுவோம். நான் வெட்டையில் கழுத்தை தைச்சி திருப்பிட்டு வெட்டிக்கலாம்.
பால் போடு.
சரி, இப்போ இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், இந்த நெக்கு இருக்குது பார்த்தீங்களா, இதை தச்சிட போகிறேன். அதுக்கப்புறம் தோல் மூட்டு ஜாயின் பண்ணிட்டு கொலருக்கு வெட்டி தைக்குவோம். ஒரு தையல் தான் போடுறேன், ஏன்னா நம்ம இது யூஸ் பண்ண போகிறதில்ல, பழக்கிறதுக்காக. சரியா? ஓகே, ரைட். ஓகே, இப்போ இதில் இந்த சீம் அளவுக்கு வெட்டிக்கோங்க. சரியா? சரி, இப்போ நெக்ஸ்ட் என்ன செய்யணும், முன்னுக்கு கழுத்தை தைக்கணும். இந்த கழுத்து இருக்கு இல்லையா, இந்த கோட்டில் இருந்து உங்களுக்கு இந்த கொலர் எங்கே முடியணுன்றதை நீங்கள் விரும்பி இந்த இடத்துல முடியணுமா இங்கே முடியணுமா நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். அந்த இடத்துல இருந்து இப்போ நாங்கள் என்ன செய்யணும், கிராஸ் பீஸ் வச்சும் தைக்கலாம், இல்லை கழுத்து தைக்கிற மாதிரி தச்சும் திருப்பலாம், உங்கள் விருப்பம் தான். சரியா? நான் கிராஸ் பீஸ் வச்சு தைக்கிறேன்.
இந்த இடத்துல நாட்ச் வெட்டியிருக்கேன் பாருங்கள். அங்கேருந்து நான் கிராஸ் பீஸ் வச்சு தைக்க போகிறேன். ரெண்டாக மடித்து தான் தைக்கிறேன். ஆனால் இந்த நாட்ச் எப்படி அளவில் வெட்டினேன்னா, இப்போ நான் வந்து இது நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லைன்றனால சும்மா ஒரு நாட்ச் இந்த காலரை எப்படி தைக்கணும் அப்படின்றதுக்கு சொல்லி கொடுக்குறதுக்காக வெட்டியிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு 3, 3.5 வரைக்குமே எடுக்கலாம். அந்த 3 இன்ச்சு வந்து நீங்கள் ஷோல்டர்லேருந்து கீழ் பக்கமாக மார்க் பண்ணணும்.
இது கொலர் தைச்ச பிறகும் கழுத்து தைக்கலாம், கொலர் தைச்ச பிறகும் கழுத்து தைக்கலாம், உங்கள் விருப்பம் தான் அது.
இப்போ நாங்கள் என்ன செய்வோம், கிராஸ் பீஸு நாச்சு வெட்டுவோம் இல்லையா, அதை கம்பல்சரி வெட்டணும்.
நாட்சி வெட்டிட்டு படிமான தையல் போட்டுடணும்.
இதை மடித்து தைக்க இங்கே பாருங்க, மடித்து தைக்க இங்கே நாச்சு வெட்டுவோம். இப்போ இது மடித்து தைக்க போகிறீங்கல்ல, தைக்க இந்த இடத்துல இது வெட்டுக்கணும். அப்போ உங்களுக்கு இது தனியாக இப்படி வந்துடும். இது காலர் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த பீஸ் தனியாக செட் ஆகிடும். இது நீங்கள் மிஷினில் அடிக்கிறேன்னா அடிக்கலாம், இல்லை நீங்கள் ஹெம்மிங் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இப்போ இப்படி தைக்க இங்கே எக்ஸ்ட்ரா வருது பார்த்தீங்களா, தெரியுதா வெளியில் எக்ஸ்ட்ரா, இதெல்லாம் வெட்டும். அது வந்து அப்படி இப்படி வச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரா வரதை, ஏன்னா வெளியில் தெரியக்கூடாது, அதுக்காக இந்த எக்ஸ்ட்ரா வர துணியால் நாங்கள் கட் பண்ணுறோம். இப்போ மடித்து தைக்கணும். இப்போ நாங்கள் வந்து நெக்கை தச்சு முடிச்சாச்சு. இது என்ன செய்யணும், இப்படி ஈக்குவலாக வச்சுக்கோங்க. பின்னுக்கு நாச் வெட்டி இருக்கணும், ஓகேவா? இதை ஈக்குவலாக இப்படி இந்த ஷோல்டரும் இந்த ஷோல்டரும் ஈக்குவலாக வைக்கணும். இதை பின்னுக்கு நாச் வெட்டிக்கோங்க, ஏன்னா இது நம்ம வந்து கொலர் தைக்க அடையாளத்துக்காக. அடுத்தது இது ஃப்ரண்ட்டு. இப்படி மடித்து வச்சுட்டு நீங்கள் இதுண்ட அளவை வந்து எடுக்கணும், ஓகேவா?
இந்த இடத்துல லைட்டாக இது இந்த இதுவும் இதுவும் ஈக்குவலாக வர மாதிரி இப்படி வெட்டிக்கோங்க. சரியா? இப்போ இப்படி வச்சுட்டு டேப்பால் அளவெடுங்க. டேப்பால் இந்த இடத்துல இருந்து விரித்து வச்சு எவ்வளோ இருக்குன்றத பாருங்கள். எவ்வளோ இருக்குது? 4.25 இருக்கா? 4.25 இருக்குது. அப்போ இது வரைக்கும் எவ்வளோ இருக்குது? 2.25 அப்படி இருக்குது. இங்கே பாருங்க, இருக்கா? 2.25 இருக்கா? அப்போ அப்படியே வச்சுக்கோங்க.
இது ஃபுல்லாகவே 4.25 தான் இருக்குது. இது வந்து காலர் பார்த்திங்கன்னா க்ளோஸாக இருக்கும், நல்லா கழுத்தை ஒட்டி க்ளோஸாக இருக்கும். அதே மாதிரி முன் பக்கத்தில் மேலே வர மாதிரி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கீழே வர மாதிரி வேணுனாலும் எடுக்கலாம். ஆனால் அது ஸ்டார்ட்லேயே பிளான் பண்ணி எடுக்கணும். காலருக்கு பேப்பர் ஸ்டிப்பு தான் நான் வந்து ரெண்டாக மடித்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டாக மடித்த பிறகு நம்ம 4.25 இன்ச்சு அளவு எடுத்துக்கணும். காலரோட ஹைட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுக்கலாம். ஆனால் சாரி ப்ளவுஸை பொறுத்தவரையிலையும் 1 இன்ச்சு அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டாலே போதும். இல்லை 1.25 இன்ச்சு வேணுனாலும் நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு ஸ்டிஃபில் வந்து நம்மளுக்கு தையல் இடைவெளிலாம் விடக்கூடாது.
இந்த ஷோல்டர் எவ்வளோ இருந்துச்சு? 2.25 இருந்துச்சு. இந்த இடத்துலேருந்து இந்த இடம் 2.25 இருந்தது. ஓகேவா? இப்போ இது இப்படி வச்சுட்டு இதிலிருந்து ஒரு இன்ச்சு விடுங்க, கீழே இருந்து மேலே ஒரு இன்ச்சு விடுங்க. ஓகேவா? அரை இன்ச்சு விட்டாலும் பரவாயில்லை, அரை இன்ச்சு விடுறேன். விட்டுட்டு உங்களோட காலர் ஹைட்டு எவ்வளோ வேணுன்றது நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். 2 இன்ச்சு வேணும்னா 2 இன்ச்சு விடலாம். 2 இன்ச்சு விடுறது வந்து ஷர்ட் காலர் சைஸு. ஓகே, அது மடக்கி தான் தைக்கும், மடக்கி தான் நீங்கள் போட முடியும். இது வந்து அப்படி இல்லை, க்ளோஸ் நெக் மாதிரி வந்து இப்படி வரும் இல்லை அந்த காலர். அப்போ 1 இன்ச்சு விட்டால் காணும். பண்ணிவிட்டு இது வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாக போடணும். இதுவும் 1 இன்ச்சு. ஏன்னா எனக்கு 1 இன்ச்சு காலர் தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கூட வேணும்னா நீங்கள் கூட எடுக்கலாம். 1.25 இன்ச்சு வரைக்கும் எடுக்கலாம் இந்த மாடல் காலர். ஓகேவா? இல்லைன்னா நீங்கள் 2 இன்ச்சு எடுக்கிறீங்கன்னா ஷர்ட் காலர் மாடலில் வரும். இப்படி தைப்போம்ல அது. அதுக்கு நீங்கள் கூட மடிக்கணும். கூட மடித்து இப்படி வெட்டணும். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட், வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை. நான் 1 இன்ச்சு விடுறேன். ஓகேவா? அவ்வளோதான். இதை வெட்டணும். சரியா? இப்போ இதை இப்படியே விடக்கூடாது. இந்த இடம் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் ஷேப்பாக வெட்டணும். உங்களுக்கு ஷேப் வெட்ட தெரியாதுன்னா நீங்கள் வரைஞ்சிட்டு வெட்டுங்க.
ஓகேவா? இப்போ கொலர் எப்படி வரப்போகுதுன்னா இப்படி வந்து இப்படி வரும். எனக்கு கழுத்தில் மேலே நிற்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கீழே இறங்கணும்னா நீங்கள் நீட்டை மட்டும் கூட்டிங்கன்னா சரி. இப்படி தான் கொலர். இப்போ இதுக்கு நாங்கள் என்ன செய்யணும், இந்த துணி இருக்குல்ல, இதில் வச்சு அயன் பண்ணணும். இப்போ இது இருக்கு இல்லையா, அதை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடித்து கொண்டாங்க. இதில் ஷைனிங் பக்கம் எந்த பக்கம்னு பார்க்கணும். ஷைனிங் பக்கம் இது, சரியா? இப்போ இப்படி வச்சு அயன் பண்ணணும், சரியா? இது இப்படியே இருக்கட்டும். நாங்கள் என்ன செய்யணும், இதை அயன் பண்ணணும். கீழே அரை இன்ச்சு விடணும், மேலேயும் அரை இன்ச்சு இருக்கணும். இந்த சைடு வருது பார்த்தீங்களா, இப்படி கீழே இருந்து இப்படி மேலே வளைஞ்சு போட் மாதிரி போகுது பாருங்க. இதுதான் நாங்கள் வந்து கழுத்தில் ஜாயின் பண்ணுவோம். இப்படி வளைஞ்சு வருது பாருங்க, இதை வந்து முதலே தைச்சிருவோம், சரியா? இப்போ நாங்கள் அயன் பண்ணுவோம். இது ஊசி குத்திட்டு அயன் பண்ணி தரீங்களா? இப்போ கொலரை இதை இப்படி மடித்து மாட் வெட்டிக்கோங்க. ஏன்னா இந்த இப்படி இப்படி வளைவாக இருக்குது பாருங்க, அதுதான் அந்த இதில் ஜாயிண்ட் ஆக போகுது, சரியா? இந்த மேலே உள்ளது வந்து எங்களுக்கு இப்படி மேல் பக்கமாக நிற்க போகுது. இப்போ இதை நாங்கள் என்ன செய்யணும், இதை முதல்ல உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா வச்சு பார்த்துக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு வச்சு பார்த்துக்கோங்க. இப்படி இதுவும் வச்சு இருக்கா, கரெக்டாக இருக்கா? தையலுக்கு. அது இப்போ இது தைக்கக்குள்ள இந்த மூளை இருக்குல்ல, இங்கே அங்கே தைக்கக்கூடாது, அது சீமுக்கு, சரியா? மற்ற இடம்லாம் நீங்கள் தைக்கலாம். ரிவர்ஸ் கம்பல்சரி ரிவர்ஸ் போடணும். இப்போ இதை எடுத்துட்டு இதை டேர்ன் பண்ணிக்கோங்க, ஓகேவா? டேர்ன் பண்ணி இப்பயும் நீங்கள் ஒருக்கா அயன் பண்ணுறேன்னா அயன் பண்ணிக்கோங்க.
2.
1 இன்ச்சு தான் இருக்குது. இப்போ 3.5 இன்ச்சு எங்களோட கழுத்து இது வரைக்கும். நாங்கள் ஒரு 2 இன்ச்சு வச்சா இது வரைக்கும் இப்போ நீங்கள் டீப் நெக் எடுக்க இது வரைக்கும் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இங்கே வந்து எப்படி நிற்கும், நான் மேலேயே தான் எடுத்துருக்கேன்.
நார்மலாக 4 மட்டும் வைக்கலாம்.
ஓ, இது வரைக்கும் வைக்கலாம். கொலர் ரெண்டா. இது நாங்கள் 6 இன்ச்சு 7 இன்ச்சு முன் கழுத்துக்கு நீங்கள் எவ்வளோ டீப் எடுக்கிறீங்களோ அவ்வளோ எடுக்கலாம். கொலருக்கு நாங்கள் கொஞ்சம் கூட எடுக்கலாம். நான் தைக்கிற ஈஸிக்காக நான் சின்னதாக எடுத்தேன். இப்போ இது என்ன செய்யணும், இந்த பீஸை இப்படி வச்சு தைச்சி கொண்டு வந்து இதில் முடிக்கணும். சரியா? இந்த எக்ஸ்ட்ரா வரதை இப்படி மடித்து வச்சிடுங்க. வெளியே போகக்கூடாது, எக்ஸ்ட்ரா வரக்கூடாது. இப்படி வச்சுக்கோங்க.
காலரோட நாட்சு ப்ளவுஸோட நாட்சு ரெண்டும் ஈக்குவலாக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? அதை ஃபஸ்ட்டு ஒரு பக்கத்துக்கு தைக்கிறேன். 1/4 இன்ச்சு தையலுக்கு விட்டபடி தான் இருக்குது. அந்த 1/4 இன்ச்சு அப்படியே தைச்சா போதும். அப்படியே லைனாக தைச்சிட்டு அது முடியும் போது இந்த நாட்ச் இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல மடித்து வச்சு தைக்கணும். எக்ஸ்ட்ரா துணியை மடித்து வச்சு தைக்கணும். இன்னொரு சைடும் அதே மாதிரி தான் தைக்கணும். அந்த நாட்ஜிலேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறேன். கொஞ்சம் முன்னுக்கு இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கரெக்டாக நாட்ஜிலேருந்து ஸ்டார்ட் பண்ணாமல் இப்படி ஸ்டார்ட் பண்ணோன்னா இன்னும் நல்லா, ஏன்னா அந்த இதில் 2 தையல் போடணும்னு கட்டாயம் இல்லை, அதனால தான். ஸோ ஃபினிஷ் ஆகும்போது பேலன்ஸ் இருக்கிற துணியை அப்படியே அழகாக மடித்து வச்சு வைக்கணும். நம்ம ஏற்கனவே சீமுக்கு விட்டுருக்கோம் பார்த்திங்களா, அந்த அளவு தான் மடிக்கணும். நம்ம நிறைய மடிக்கிற அளவுக்கு துணி இருக்கவே கூடாது.
இந்த சீமுக்கு வெட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு நேரையே கொண்டு வந்து முடிக்கணும். கடைசியாக வரதை மடித்து வைக்கணும். கழுத்து இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு நேரையே முடிக்கணும். இந்த கொலர் இருக்குல்ல, இந்த கொலரை இதை உள்ள இந்த துணி இருக்குல்ல, இந்த துணியை உள்ளே தள்ளிட்டு இதையும் மடிச்சுட்டு இதுக்கு மேலே இப்படி மடித்து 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 ஒரு தையல் போட்டிங்கன்னா முடிஞ்சு. சரியா? அதே மாதிரி அந்த விளிம்பு இருக்குல்ல, அந்த விளிம்பு கம்பல்சரி உள்ளே போகணும். ஓகேவா? இது முடிக்கும் போதும் எல்லாத்தையும் இந்த நூலெல்லாம் வெட்டிட்டு இதுகளை உள்ளே தள்ளினீங்கன்னா சம்டைம் தெரியும் உங்களுக்கு வெளியில். இதை உள்ளே தள்ளிட்டு ஓகேவா? இதை மடிக்கணும், விளிம்பு தெரியக்கூடாது.
வேறு வேறு கலர் நூலில் போட்டனால அப்படி இருக்குது. நீங்கள் வந்து இதுக்கு ஹெம்மிங் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் கழுத்தை தச்சு திருப்பிட்டீங்கனாலும் ஓகே. இந்த அளவுக்கு நீங்கள் கழுத்தை தச்சு திருப்பினாலும் ஓகே.
ப்ளவுஸுக்கு ஃப்ரண்ட்டில் வர கட்டிங் உங்களுக்கு என்ன கட்டிங் வேணுமோ நீங்கள் அது போட்டுக்கலாம். 3 டாட் வேணுன்னா 3 டாட் போட்டுக்கலாம். பிரின்சஸ் கட் வேணுனாலும் போட்டுக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான்.